நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினர் சிபிஎம்னுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தொழிலாளர்கள் பிரச்சனையில் வந்து எல்லா தருணங்களையும் மேக்சிமம் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து கூட நிற்காங்க, தொழிலாளர்கள் கூட. இப்போ தமிழ்நாட்டில் வந்து சமீப நாட்களாக தூய்மை பணியாளர்களுக்கான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. கம்யூனிஸ்டுகள் அதுக்கு ஆதரவு தெரிவித்ததாக தெரியல.
உங்களுக்கு தெரிய மாட்டேன்னது. நான் என்ன சொல்ல, ஒருவேளை ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகியிருந்தோன்னா I am sorry. ஆனால் நீங்கள் சென்ட்ரல் மெட்ராஸ் அநேகமாக நான் வேணால் இப்போ எங்கள் சோஷியல் மீடியாவில் எடுத்து பார்க்குறேன், அது ஆரம்பித்த உடனேயே சென்ட்ரல் மெட்ராஸ் கமிட்டி ஒரு பெரிய டெமான்ஸ்ட்ரேஷனை அது நடத்தியிருக்கு.
ம் ம் ம்.
இன்னைக்கு எங்கள் செயலாளர் எங்கே போயிருக்கார்.
ஓ.
தொடர்ச்சியான இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கு. நாங்கள் வந்து தொழிலாளர்கள் போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கவில்லை என்கிற நிலைமை வந்துவிட்டால் நாங்கள் கம்யூனிஸ்ட் என்கிற தன்மையை இழந்து விடுவோம். ஒருவேளை வேற ஒரு ப்ரீஆக்குபேஷன் இதை கண்டுக்கலை போகலை, அல்லது வேற ஒரு வேலையில் இருந்தோம் இதை கண்டுக்கலைன்னா கூட அது தவறு என்று தான் நான் சொல்லுவேன்.
ம் ம் ம்.
அதுதான் என்னுடைய சுவாசிப்பு. ஒர்க்கிங் கிளாஸில் தான், அதாவது நீங்கள் முன்னால் சொல்லுவாங்கல்ல, இந்த அரக்கனுடைய உயிர் எங்கே இருக்குது அப்படின்னு, கம்யூனிஸ்ட் என்கிறத அந்த அவங்களுடைய உயிர் வந்து தொழிலாளி வர்க்கத்தின் உயிர்ப்பிலும் அவர்களுடைய உரிமைகளிலும் தான் இருக்கிறது. அதை விடுவது என்கிற பிரச்சனையெல்லாம் கிடையாது. நீங்கள் இன்னைக்கு கூட போயிருக்காங்க, ஏற்கனவே போயிருக்காங்க. இப்போ நான் இந்த கேள்வியை பலரும் எடப்பாடி பழனிசாமி மாதிரியான ஆட்கள் இப்போ விதைச்சிட்டு போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியாது, ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னால் அநேகமாக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு தெரிஞ்சு எந்த பத்திரிகையும் போடவும் இல்லை. 40 வருஷத்துக்கு மேலாக பாரதியார் கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு நிலம் எடுத்துட்டு அந்த நிலத்துக்கான பைசாவை விவசாயிகளுக்கு கொடுக்கல.
ஓ.
ஒரு வாரத்துக்கு முன்னால் எங்கள் மாநில செயலாளர் போய் எல்லாரும் விவசாயிகள்லாம் போராட்டம் நடத்தி அதை வந்து இப்போது தமிழ்நாடு அரசாங்கம் நாங்கள் கொடுத்துறோம்னு சொல்லியிருக்கு. ஜெயலலிதா இருந்தாலும் சரி, எடப்பாடி இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, முடியாத ஒன்றை கம்யூனிஸ்டுகள் தான் இது பண்ணுவாங்க. சிறுதாவூர் நிலம், பஞ்சமி நிலத்தை வைத்திருக்கிற ஜெயலலிதா அந்த தடுப்பு கம்பியை இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னால் எங்கள் ஆட்கள் தான் போய் எட்டி உதைச்சிருக்காங்க. எந்த அதிகாரமும் இதை பண்ண முடியாது என்கிற முறையில் நான் சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள், இப்போது நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் 2020 மாநிலத்தில் இருந்த அதிமுக அரசாங்கம், பாஜக அரசாங்கம், உலகம் இங்கே 3 பேரும் ஒப்பந்தம் போடுறான். என்னவா இருந்தாலும் சரி, இனிமேல் உள்ளே ஏற்றணும்னா 1.5 லட்ச ரூபாயிலேருந்து 7 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏடிஎம்கே இருக்கையில் நாங்கள் போராடினோம். எடப்பாடி பழனிசாமிகிட்ட முறையிட்டோம். ஓ பன்னீர்செல்வம் தான் துறை அமைச்சர். 2 தடவை 3 தடவை போய் பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. திமுக வந்த பிறகும் போராடினோம், ஒன்றும் நடக்கலை. திரும்ப திரும்ப போராடி அதை நாங்கள் உத்தரவாதப்படுத்தி இருக்கிறோம். யார் சொல்ல முடியும் என்கிட்ட? எனவே இவங்க சொல்கிறது மாதிரி இவங்க சொல்கிற குரலை பிரதிபலிச்சாதான் அப்படின்னு அவங்க ஒன்றை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அலங்காநல்லூரில் இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலைக்கு 50 கோடி உதவி கொடுக்காததுனால அவங்க கரும்பு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. போன 4 நாளைக்கு முன்னால் தோழர் சண்முகம் போய் அந்த போராட்டத்தை நடத்திட்டு வந்திருக்கார். எனவே நீங்கள் வந்து அவங்க ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆளுங்கட்சியை திட்டணும்னு நினைக்கிறாங்க, அதுதான் போராட்டம்னு நினைக்கிறாங்க. I would say நிச்சயமாக ஆளுங்கட்சியோட நாங்களும் திமுகவும் ஒன்றும் இல்லை. ஆனால் திமுகவும் நாங்களும் ஒன்றுபட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக பாசிச தன்மையுள்ள RSSால் வழிநடத்தப்படுகிற பிஜேபியை தோற்கடிப்பது. அது சில பேர் சிம்பிளாக கூட சில பேர் பாஜக பூந்துரும் ப்ரோ அப்படின்னு அதை கிண்டல் அடிக்கிற ஏற்பாடெல்லாம் இருக்குது. பாசிசத்தை பற்றி படியுங்கள். பாஜக என்கிற வாசத்தை கூட நீங்கள் வந்து அதை கண்ணில் கண்டாலே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய அழிவு சக்தியாக நீங்கள் ஐரோப்பா முழுவதும் வந்தது என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தத்துவத்தை தூக்கி கொண்டு அலைய முடியாது. அதற்காக நீங்கள் இந்த பலரும் எங்ககிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு இருந்த உங்கள் பேரே இப்போ இல்லைங்க, நீங்கள் வந்து அதெல்லாம் போராடலைங்க அது அப்படின்னு. பட் அதில் எதிரும் புதிருமா நின்னோம். இது மின்சார கட்டணம் உயர்கிற போது முரசொலியும் தீக்கதிரும் மாறி மாறி எழுதி கொண்டிருந்தார்கள். இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? போராட்டத்தின் உயிர்ப்பு நாங்கள், எங்களுடைய உயிர்ப்பு போராட்டம். இதில் எந்த விதமான புரிதலில் மாற்றமும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அதில் தெளிவாக இருக்கோம். தொழிலாளிகளுடைய பிரச்சனையில் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். நீங்கள் ஜெயலலிதாவோட அந்த அதிமுகவோட ஒரு கூட்டணிக்கு போகிற போது செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆக அவருடைய சார்பாக ஒருத்தர் எங்கிட்ட கேட்டார், இந்த சிறிதா ஒரு கேஸை வாபஸ் வாங்கிடலாமே.
ம் ம் ம்
We said no. எனவே அதுலலாம் காம்ப்ரமைஸ் கிடையாது. பட் நீங்கள் திமுக, எஸ் திமுக பிஜேபியை உண்டு இல்லைன்னு பார்த்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா they are with them, we are with them, they are with us, we are with them, we have a common goal. India ஒரு ஜனநாயக நாடாக இருக்கணும், ஃபாசிசத்துலேருந்து காப்பாற்றப்படணும்னு நினைக்கிறோம். ஸோ அதை வச்சுக்கிட்டே நீங்கள் எல்லாமே இல்லைன்னு போச்சுன்னா, நான் என்ன எடப்பாடி பழனிசாமி, எங்கள் கட்சி என்ன எடப்பாடி பழனிசாமி மாதிரியா இருக்குது? அதிமுக தொண்டர்கள் பல பேரும் அதை எதிர்க்கிறாங்க. 65 லட்சம் வாக்காளர்களை இப்படி விட்டாங்க, ஒன்றும் அவர் பேச மாட்டார். தமிழ்நாட்டில் 6.5 லட்சம் பேர் இப்போ வந்துடுவாங்க, பேச மாட்டார் அவர். ஆனால் சிபிஎம் அப்படி இருக்கா? ஏடிஎம்கே திமுக ஆட்சியில் கொண்டு வர்ற எல்லா திட்டங்களையும் ஆமாம் ஆமாம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோமா என்ன? சரி.
இப்போ அதிமுக ஆட்சியிலும் சரி, டிஎம்கே ஆட்சியிலும் சரி, இந்த கனிம வள கொள்ளை வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இதுல மிக தீவிரமான போராட்டங்கள் நடத்தின மாதிரி சிபிஎம் சரி சிபிஐயும் சரி தெரியலையே.
ஆக்சுவலாக நான் இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பொறுப்பு, நான் திருநெல்வேலிக்கு பொறுப்பு. அஃப்கோர்ஸ் இந்த தீவிரத்தன்மை இதற்கு தகுந்த மாதிரி இந்த தீவிரத்தோடு இல்லைன்னு ஒருத்தர் நினைக்கிறது சரி, நினைக்கிறதுக்கு அவர் இல்லை இதை ஏன் தடுத்து நிறுத்தலைன்னு கூட நினைக்கலாம். பட் நாங்கள் அதை போராடிட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் கன்னியாகுமரியில் ஆக்சுவலாக நானே இருந்து நடந்த போராட்டங்கள் 3 போராட்டங்கள் நடந்திருக்கு. பட் அதை நிறுத்துகிற அளவுக்கு அந்த போராட்டங்களை இன்னும் கொஞ்சம் மக்களையெல்லாம் இணைச்சு கொஞ்சம் சேர்த்து அதை பண்ணணும் அப்படிங்கிறத அந்த விமர்சனம் கரெக்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் நீங்கள் தாமிரபரணி ஆற்றுல மணல் அள்ளும் போது ரொம்ப போராடணும். எங்கள் தாலுகா செயலாளராக இருந்த கந்தசாமி அந்த ஸ்ரீவைகுண்டத்துலேயே இருக்க முடியல. என் பேரில் தான் கேஸ் போட்டோம். அதை ஒரு 5 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வச்சோம். கேஸு என் பேரில் இருக்குமே தவிர உண்மையில் அந்த போராட்டத்தின் கதாநாயகன் தோழர் கந்தசாமி. இந்த போராட்டத்தை அவர் தான் நடத்தினார். ஆக்சுவலாக அப்படியெல்லாம் பண்ணியிருக்கோம். தூத்துக்குடியில் நிறைய இடத்துல இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இது பண்ணியிருக்கோம். ஓகே, நீங்கள் வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக பல இடத்துலையும் இந்த போராட்டங்களை நடத்தியிருக்கோம். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க இன்னும் கூடுதலாக நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்னு. Yes, we will intensify.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆணவ கொலை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த தேர்தலுக்கு முன்னாலேயே முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, இதுக்குன்னு தனியாக சட்டம் கொண்டு வருவோம்னு சொல்லி. ஆனால் இப்போ அதில் உறுதித்தன்மை இல்லாமல் வந்து ஆட்சியாளர்கள் இருக்காங்களே, இதை எப்படி பார்க்க?
இல்லை, நீங்கள் சமூக அழுத்தம் என்பது இருக்குல்ல, இப்போ நானே கூட அதை பார்க்குறேன். நான் 96ல் கலவரம் உச்சமாக உக்கிரமாக நடந்து கொண்டு இருந்த போது நான் அப்போ தூத்துக்குடியில் தான் இருந்தேன். எல்லாரோடும் எங்களால் பேச முடிஞ்சது. இப்போ நீங்கள் ரைட் விங் பாலிசிஸ் உள்ளே வருதுங்கிறது வெறும் மதமாக மட்டும் வராது, அது ஜாதியாகவும் பிரித்து வைக்கும். நீங்கள் ஜாதியாக பிரித்து வைக்கணும்னு சொல்லும்போது ரெண்டு பக்கத்தையும் RSS அதை ஆட்டு வைக்கும். இப்போ நீங்கள் ராமநாதபுரத்தில் இமானுவேல் சேகரனுக்கு ஏன் மணிமண்டபம் கட்டுறாயின்னு ஒரு பகுதி, கட்டினா என்னன்னு ஒரு பகுதி, ரெண்டையும்
சமாளிக்க வேண்டும்.
இல்லை, ரெண்டையும் தலைமை தாங்கி நடத்துகிறவர்கள் RSS-காரங்க. அது எப்படி சாத்தியம்? ஸோ இன்னைக்கு சமூகத்துக்குள்ள ரைட் விங் பாலிசிஸ் வந்துட்டதனுடைய விளைவுகளை நாம் பார்த்து கொண்டு இருக்கோம். எனவே இப்போ முதலமைச்சர்கிட்ட வலியுறுத்தியிருக்கோம், மூணு தலைவர்களும் வலியுறுத்தியிருக்காங்க. கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க சீரியஸாகவே இதை கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Let them come out, அவங்க வரட்டும். வெறும் ஒரு கட்சிங்கிறது அந்த தலைவர் மட்டும் கிடையாது, இல்லை அந்த தலைவர் மட்டும் கிடையாது.
ஆ ம் இல்லை, இதை வந்து ஒரு வாக்கு அரசியலுக்கான ஒரு பிரச்சனையாக பார்க்கலாமா? இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தால் குறிப்பிட்ட சாதியினருடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுக்கான ஒரு
இல்லை இல்லை, அது நான் அப்படி பார்க்கல. இது எல்லாத்துக்கும் எதிராகவும் தானே இருக்குது. இப்போது நாங்குநேரில் 4 நாளைக்கு முன்னால் ஒரு பையனை விட்டாங்க. வெட்டப்பட்ட பையன் ஒரு இடைநிலை ஜாதி, வெட்டின பசங்க இடைநிலை ஜாதி. இதில் வேற என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த இந்த சனாதன தர்மம் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, இந்த சாதி படிநிலை இருக்குது பார்த்தீங்களா, அது உங்கள்கிட்டையும் என்கிட்டையும் சமூகம் முழுவதும் நம்ம பிறந்ததுலேருந்து குழந்தைக்கு எப்படி பேர் வைக்கிறது, குழந்தைக்கு கொலுசு போடுறதா வேண்டாமா, பொட்டு வைக்கிறதா வேண்டாமா, இதிலிருந்து ஆரம்பித்து என்னுடைய உணவு, நான் கொண்டாடுற பண்டிகைகள்.
பரவி.
நான் ஒரு சின்ன பையனாக இருக்கையில் நான் தீபாவளியை கொண்டாடிக்கிட்டு இருப்பேன். அன்னைக்கு பக்கத்து வீட்டில் இருக்க பையன் அதை பற்றி கவலைப்படாமல் போய்கிட்டு இருப்பான். அவன் வந்து அவன் கிறிஸ்மஸ் கொண்டாடுவான். இந்த பக்கம் இருக்கிறவன் இது ரம்ஜான் கொண்டாடுவான். நான் எனக்கு என்னன்னு உட்காந்துக்கிட்டு இருப்பேன். தாலி போடுறதுல ஒரே ஜாதிக்குள்ளே வேறு வேறு சைஸுன்னு பேசுகிறாங்க. இப்படி எல்லாவற்றிலும் ஆரம்பம் தொட்டு மனிதனை ஜாதியாக பழகிற, நம்ம கொண்டாடுற விழாக்கள், நாம் கும்பிடுற கோயில்கள், நான் கும்பிட்ற சாமிக்கு வந்து ஆடு வெட்டலைன்னா கோழி வெட்டலைன்னா அது திருப்தி ஆகாது. இன்னொருத்தர் அதை பார்த்தாலே அசிங்கம்னு சொல்கிறாரு. See, there are things நீங்கள் ரைட் ஃப்ரம் the beginning கொண்டு வராங்க. பட் என்னையை பொறுத்தவரை தமிழ்நாடு அப்படியே இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது, தமிழ்நாட்டில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. வேறு சில இடங்கள்ல அது இருந்ததுன்னா அது வந்து வெளியே வராது ஆக்சுவலாக. இதை நான் வந்து இது ரொம்ப சீக்கிரம் இது முடிவுக்கு வரணுங்கிற இதில் இருந்து தான் சொல்கிறேன். யாரும் வந்து அப்போ நீ வந்து தமிழ்நாட்டில் ஆணவ கொலையை நீ ஆதரிக்கிறியா அப்படின்னு கேட்கக்கூடாது. ப்ராப்ளம் என்னன்னா இந்தியா முழுவதும் இருக்குது. நீங்கள் என்ன டேய் செருப்பு போடாதேன்னு நீங்கள் போட்டுக்கிட்டு நடக்காதேன்னு நீங்கள் மிரட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. செருப்பு நான் போடாமல் போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, there is no dispute, அது செய்தியே கிடையாது. நான் போடுவேன் என்ன செய்வேன் அப்படின்னு நான் எதிர்த்து நிற்கிறேன், சண்டை வருது, என் மேலே கேஸ். கேஸுன்னு வரையில் போலீஸ் ஸ்டேஷனில் யார் இருக்கா? அவர் அந்த சம்மந்தப்பட்ட ஜாதின்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், யாராக இருந்தாலும் சரி, இந்த பசங்கள்லாம் சின்ன சாதி, இவங்க எப்படி இப்படி வாரான் அப்படிங்கிற மனநிலை வந்திருக்கு.
புரியுது.
ஸோ நீங்கள் வெறுமனே சட்டம் மட்டுமல்ல, தொடர்ச்சியான பிரச்சாரம் என்பது தேவை. செல்வ வளங்களில் ஈக்கு டிஸ்ட்ரிபியூஷன் என்பது தேவை. அதே போல் நீங்கள் வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள், அப்புறம் அதிகார அடுக்கில் எல்லா இடத்துலையும் எல்லா பிரிவை சார்ந்தவர்களும் இருப்பதும் அவசியம். அதிகார அடுக்கு என்பது ரொம்ப முக்கியமானது. போலீஸா, கலெக்டரா, நீதிபதியா, இப்படியெல்லாம் இது எல்லாம் இணைஞ்சு வரும்போது தான் வரும். இப்போ சில பேர் கூட கேட்குறாங்களே, ரொம்ப பரிதாபமாக கேட்பாங்க, ஏதோ பொருளாதாரத்தில் முன்னேறிட்டா கொடுத்துருவாங்க. அது கவின் முன்னேறினா இல்லை, கவின் எதை ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அந்த சமூகம் மொத்தமும் மேலே ஏறி இருக்கணும்.
ஒட்டுமொத்தமாக மேல
நீங்கள் மோசம்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஒட்டுமொத்தமான ஒரு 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 பேஸ்கெட்டில் இருந்து இது மட்டும் நல்லா இருக்குன்னு நீங்கள் எடுத்து சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. அது உண்மையில் அப்படி இல்லை, ஆனால் உங்கள் மனநிலை அப்படி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, இந்த சமூகம் மொத்தத்தையும் கல்ச்சுரலாக மேலே கொண்டு வர்றது. மேலே கொண்டு வர்றதுன்னா அது இன்னும் மோசமான கல்ச்சருங்கிற சென்ஸில் சொல்லலை. அடிப்படையிலே நீயும் நானும் ஒன்று, நான் எவனுக்கும் கீழே இல்லை. இப்படி சொல்கிறதுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கீழே யாரும் இல்லைங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? அதை சொல்கிறதுக்கு நிலைநிறுத்துவதற்கான சமூக பொருளாதார காரணிகளை உருவாக்குவது ரொம்ப முக்கியமானது. அதை விட்டுட்டு வெறுமனே ஒரு சட்டம் வந்துட்டால் சரியாயிரும், திருப்பி அடித்தா சரியாயிரும் அப்படி இல்லை. It's not the case.
இல்லை, இதை இப்போ இந்த ஜாதி பெருமை பேசுகிறதும் அடிக்கலாம் வெட்டலாம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு பின்னால் இந்த பிளவுவாத அரசியல், குறிப்பாக வந்து RSS-னுடைய ஊடுருவல் இருக்கு அப்படிங்கிறத வந்து எடுத்து.
அதான் நான் சொல்றேன், வலதுசாரி தத்துவம் ஊடுருவுகிறது என்கிற போது வெறும் உயர்ந்த மதம், தாழ்ந்த மதம், நம் மதம், அடுத்த மதம் அல்லது நாம் அவர்கள் என்று பிரிப்பது மட்டும் இல்லை, அது எல்லாத்துலேயும் பிரிப்பாங்க. இந்த சிந்தூர்னு சொல்கிறாங்களே, இந்த பொட்டு, இந்த இது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இப்படி பொட்டு வச்சு ஆளை பார்த்துருப்பீங்களா நீங்கள்?
ஆமாம்.
அவன் சிந்தூருங்கிறத ரொம்ப கேஷுவலாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. வரதட்சணை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்போது அசண்டிங்கில் போகுது. 500 பவுன் நகை போடுறதா ஒருத்தர் ஒத்துக்கிறதும், அதில் 200 பவுன் தரலைங்கிறதுக்காக ஒரு குழந்தை கொல்லப்படுவது என்பதும் எவ்வளோ பெரிய கொடுமை. இது ஜாதியாக, பொருளாதார ரீதியாக, பாலின ரீதியாக, மதமாக எல்லாவற்றிலும் ஏற்றத்தாழ்வை அவர்கள் உருவாக்குவார். அதில் வெறும் மதம் மட்டும்தான், மற்றெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. அதனுடைய தாக்கம் இருக்குங்கிறத தான் நான் சொல்கிறேன். நான்
உங்களுடைய பொன்னான நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.